பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் கண்டீர், எனினும் என் தமிழை உயிரென என்பேன் கண்டீர் என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். வணக்கம். களிமண்ணாய் இருந்த நம்மை உடையாமல் உருட்டி உவகை கொள்கிறார்கள் நம் ஆசிரியர்கள். அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவை சிறப்பாக நடத்த அனுமதி தந்த மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் அருமையான கலை நிகழ்ச்சியை நடத்திய என் சகோதர சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரும்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை. எல்லாமே நமக்கு உழைத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.